Taste Daily. Taste the Daily.
Tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே நேற்று இரவு ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை, மகன் ஆகியோர் கொடூரமான முறையில் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளனர். இதே திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் உள்ள கள்ளக்கிணறு என்ற கிராமத்தில்தான் கடந்த 2023ஆம் ஆண்டு ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் இரவு வீட்டு வாசலின் அருகே மது அருந்தியவர்களை தட்டி கேட்டபோது வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். இது என்ன தமிழ்நாடா அல்லது கொலை நாடா? ஏதோ காய்கறி வெட்டுவது போல அசால்ட்டாக கொலை நடக்கிறது. திமுக ஆட்சியில் குற்றவாளிகளுக்கு துளியும் பயமில்லை. இந்த ஆட்சியில் நடக்கும் தொடர் குற்றங்கள், இவற்றை தடுக்க இங்கு ஒரு ஆட்சி இருக்கிறதா இல்லையா என்ற அச்சமிகு கேள்வியை மக்களிடத்தில் எழுப்புகின்றனவே என்று ஆளும் அரசை கண்டித்திருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர். ஆனால் இந்த அரசு அப்படி என்னதான் செய்து கொண்டிருக்கிறது என்றே தெரியவில்லை. இந்த திமுக ஆட்சியில் தமிழகத்தில் அரசியல்வாதிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என மக்கள் எத்தனை முறை வேதனையை வெளிப்படுத்தினாலும் அதையெல்லாம் பற்றி கிஞ்சித்தும் கவலை கொள்வதில்லை இந்த அரசாங்கம். ஒருவேளை இதனால்தான் எதிர்க்கட்சி தலைவர் edappadi k palanisamy சொல்வது போல ஸ்டாலின் பொம்மை போலத்தான் இருக்கிறாரோ என்ற சந்தேகம் வலுக்கிறது. இதுபோன்ற படுகொலைகள் தடுக்கப்படும் என்றும் ரவுடிகளுக்கு அவர்கள் மொழியில் சொன்னால்தான் புரியும் என்றும் வாய்ஜாலம் எல்லாம் காட்டினார்கள். ஆனால் இன்று வரை கொலைகள் தடுக்கப்படவும் இல்லை, ரவுடிகளும் திருந்திய பாடில்லை. இன்னும் படுகொலைகள் அதிகரித்து கொண்டேதான் இருக்கிறது. கொடூரமான அரசியல் படுகொலைகள் முதல் திரும்பிய பக்கமெல்லாம் ரவுடிசமும் கொலை சம்பவங்களும் தான் தமிழ்நாட்டின் பேசுபொருளாகவே இருந்து கொண்டிருக்கின்றன. இது என்ன தமிழ்நாடா இல்லை கொலை நாடா என்று கேட்கும் அளவுக்கு சந்தி சிரிக்கிறது தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு. போலீசாரை வேலை செய்ய விடாமல் எப்படி கொலையை தடுக்கப் போகிறது இந்த திமுக? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டிருக்கிறது என்பதை கூட கவனிக்க முடியாமல் அப்படி என்ன கும்பகர்ண தூக்கத்திலா இருக்கிறார் ஸ்டாலின்? தமிழகத்தை கொலைக்களம் ஆக்கிவிட்டதா விடியா திமுக அரசு? உறங்கிக் கொண்டிருக்கும் உளவுத்துறையை இனியாவது எழுப்பி தமிழ்நாட்டில் என்னதான் நடக்கிறது என்று கேட்பாரா ஸ்டாலின்? தமிழ்நாட்டை குற்றவாளிகளின் சொர்க்க பூமியாக மாற்றியதுதான் ஸ்டாலினின் நிர்வாக திறமையா? சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிய காவல்துறை மீது சாட்டையை சுழற்றுவாரா? இதையெல்லாம் செய்ய முடியவில்லை என்றால் திராணியற்ற முதல்வர் என்பதை ஒப்புக்கொண்டு பதவி விலகுவாரா ஸ்டாலின்? newsj செய்திகளுக்காக இணையாசிரியர் மனோஜ்குமார் கோபாலன்.